உங்கள் மொபைலை ஆன் பண்ண உடனே மேலே தெரிகிற இது போல் பச்சை கலரில் லைட் எரியுதா? ஐயோ போச்சு, உங்கள் மொபைலை யாரோ ஹேக் பண்ணிட்டாங்க. அதை உடனே ஆஃப் பண்ணணும். அதை எப்படி ஆஃப் பண்ணணும்னு இப்போ நான் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறேன். முதல்ல அதை ஆஃப் பண்ணுங்கள். இல்லைன்னா உங்களை யாரோ கண்காணிக்கிறாங்க, எங்கே இருந்தோ உங்களை நோட் பண்ணிட்டு இருக்காங்க. பெண்கள் குறிப்பாக எச்சரிக்கையாக இருங்க. இது உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சேஃப். தயவு செய்து இந்த வீடியோ முழுசாக பாருங்கள். அப்போ தான் நான் என்ன சொல்ல வரேன்றது உங்களுக்கு புரியும். ஓகே, அந்த செட்டிங்கை எப்படி ஆஃப் பண்ணணும்னு சொல்றதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா Tamil Tek Guru சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க. அப்படியே உங்களுக்கு ஏதாச்சும் டவுட் இருந்தால் கமெண்ட் செக்ஷனில் ஒரு கமெண்ட் பண்ணுங்க.
உங்கள் மொபைல் செட்டிங்கை ஆன் பண்ணுங்கள். அப்படியே கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. செக்யூரிட்டி அண்ட் ப்ரைவசி அப்படின்னு இருக்கு பாருங்கள். இதை வந்து ஓகே கொடுங்க. அப்படியே கொஞ்சம் கீழே ஸ்க்ரோல் பண்ணி வாங்க. கீழே கொஞ்சம் ஸ்க்ரோல் பண்ணி வந்தீங்கன்னா ப்ரைவசி கண்ட்ரோல்ஸ் இருக்கும், அதை ஓகே கொடுங்க. இப்போது இதுக்கு கீழே வந்து ஒரு நாலு இது வந்து ஓகே இருக்கும். அதில் கேமரா அக்சஸ்ன்னு இருக்கும், அதை ஆஃப் பண்ணிவிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு இப்போது கேமராவை ஆன் பண்ணுங்கள். இப்போ கேமராவை ஆன் பண்ணால் ஓன் பிளாக் அப்படின்னு வருது. இதுக்கு என்ன காரணம்னா, இப்போ நம்ம தனிப்பட்ட முறையாக இதை வந்து நம்ம பிளாக் பண்ணியிருக்கிறோம். அதை நம்ம அந்த மொபைல் ஆக்சஸ் இருந்தது இல்லைங்களா, அதை நம்ம எடுத்து விட்டதுனால இப்போ கேமரா ஒர்க்கே ஆகாது. இப்போ எடுத்து விடுறேன் பாருங்கள், அந்த லைட் எரியுது. இதுக்கும் ஒருத்தர் மொபைலை ஹேக் பண்ணுறதுக்கும் சம்மந்தமே கிடையாது. இது நிறைய பேர் வந்து மொபைல் ஹேக்கிங் மொபைல் ஹேக்கிங் சொல்லி நிறைய வீடியோ போட்டுருக்கத நான் பார்த்துருக்கேன். இந்த வீடியோ நான் போடணுன்றதுக்காகவே இதை நான் எடுத்து இப்போ பண்ணுறேன். இப்போ நான் ஆன் பண்ணி வைக்கிறேன். மொபைல் ஆக்சஸ் ஆட்டோமேட்டிக்காக அங்கே ஹேக் ஓகே இருக்கும். இப்போ பாருங்க, நான் மறுபடியும் நான் க்ளோஸ் பண்ணிட்டு மறுபடியும் ஆன் பண்ணுறேன். கேமரா எதுக்குமே ஒர்க் ஆகாது. இது எதனால் அந்த மாதிரி வச்சிருக்காங்கன்னு கேட்டிங்கன்னா, இப்போ நான் ஆஃப் பண்ணிட்டு மேற்கொண்டு ஒரு லைட் எரியுது அப்படின்னு இருந்தால் இதை ஏதோ ஒரு தேர்ட் பார்ட்டி கேமரா வந்து ஒர்க் ஆகிட்டு இருக்குது. நமக்கு தேவையான ஆப்பை மட்டும் நம்மளால் யூஸ் பண்ணவும் முடியும். அதே போல் இது எப்படின்னு கேட்டிங்கன்னா, இதை வந்து செட்டிங்ஸ்க்கு போங்க. செட்டிங்ஸில் போயிட்டு கீழே இருக்கு பாருங்கள், ப்ரைவசி அண்ட் கனெக்டிங் பாருங்கள். அதில் போயிட்டு கேமராவை ஆன் பண்ணுங்கள். மேலே இருக்கு பாருங்கள் கேமரா. இதை ஓகே கொடுத்துட்டு அப்படியே கொஞ்சம் கீழே வந்தீங்கன்னா செட்டிங்ஸ் இருக்கும். இதை கேமராவை ஓகே கொடுத்துட்டு இப்போ நமக்கு என்னென்ன ஆப் நம்ம யூஸ் பண்ணுறோமோ அந்த ஆப் மட்டும், குறிப்பிட்ட ஆப் மட்டும் நீங்கள் கேமராவுக்கு ஆக்சஸ் கொடுக்கலாம். மற்றதுக்கெலாம் வந்து நீங்கள் கொடுக்க வேண்டாம். அதெல்லாம் வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுருங்க. இப்போது நான் என்னென்ன யூஸ் பண்ணுறோம், இந்த கேமரா வந்து என்னென்ன ஆப்லாம் யூஸ் பண்ணுதோ அது எல்லாமே இங்கே காட்டும். இங்கே காட்டுறப்போ எனக்கு தேவையான இது மட்டும் இப்போ Y T studio, YouTube, Facebook, phone, map அதெல்லாம் நமக்கு தேவைப்படும். Instagram. இப்போ இந்த பேங்க்குக்கு எனக்கு தேவையில்லை, அதனால் மெசேஜுக்கு எனக்கு தேவையில்லை. கூகுள் பேக்கு தேவை, அது ஸ்கேன் பண்ணுவோம். இது போல் இடத்துக்குலாம் வந்து இந்த கேமரா ஒர்க் ஆகும். இப்போது சாட் ஜிபிடிக்கு கேமரா தேவையில்லை, அதை நான் க்ளோஸ் பண்ணுறேன். நெக்ஸ்ட்டு வேறு எதுக்கு பண்ணலாம்? ம் இந்த ஐஓபி பேங்க்கு இதுவும் நமக்கு தேவைப்படாது. ஏன்னா பேங்க்குக்காரங்களுக்கு நம்ம கேமரா எதுக்கு? இதை நான் இப்போது க்ளோஸ் பண்ணுறேன். மீதி இப்போ இருக்கிறது மேப்புக்கு தேவைப்படும், கூகுள் ப்ளே, கூகுள், ஃபேஸ்புக், அதே போல் ஹெச்டிஎஃப்சி இதுவும் தேவையில்லை, இதையும் நான் க்ளோஸ் பண்ணிடுறேன். இது போல் உங்கள் மொபைலில் உள்ள தேவையற்ற ஆப்புங்களுக்கெல்லாம் நீங்கள் க்ளோஸ் பண்ணிவிடுங்க.
இப்போ நமக்கு ஆல்ரெடி கூகுள் குரோம் கொடுத்துருக்குது, அதனால் நான் கூகுள்லேருந்து கேன்சல் பண்ணிட்டேன். மற்றது எல்லாத்தையும் நமக்கு எது தேவையோ அதை மட்டும் நம்ம அதுவே அதில் நம்ம அந்த ஆப்பை நம்ம ஓப்பன் பண்ணும்போது ஆக்சஸ் கேட்கும், அப்போ நம்ம கொடுத்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சுட்டு இப்போ நம்ம மொபைலில் அந்த லைட் எரியாது. நீங்கள் கேமரா சம்மந்தப்பட்ட ஆப்பை நீங்கள் ஓப்பன் பண்ணும்போது கண்டிப்பாக லைட் எரியும். இப்போ அன்லாக்னு இருக்குங்களா, நாங்கள் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்கீங்களா, ஓன் லாக்னு இருக்குது. இப்போ நான் மறுபடியும் இதை நான் ஆக்சஸ் கொடுத்த பிறகு அந்த அந்த பச்சை லைட் எரியும் மேலே. இது வந்து யாரோ நம்மளை ஹேக் பண்ணிட்டாங்க, நம்ம மொபைலில் வந்து நம்ம எல்லாரும் இது பண்ணணும். அப்புறம் ஏன்டா நீ வந்து பெண்கள் ரொம்ப உஷாராக சொன்னீங்கன்னு, அப்போ தானே நீங்கள் இந்த வீடியோ முழுசாக பார்ப்பீங்க, அதுக்காக தான் அப்படி சொன்னேன். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள தமிழ் டெக் குரு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் மற்ற வீடியோ சந்திப்போம். நன்றி.